என்னடா?
அது வந்து கௌதம், இதை பாரு.
என்ன இது?
பிரிச்சு பாரு.
என்ன தினேஷ், வெத்து பத்திரமா இருக்கு?
எஸ், நம்ம சொத்து பத்திரமா இருக்கணுன்றதுக்காக இந்த வெத்து பத்திரம் வாங்கி வந்திருக்கேன்.
சொத்து பத்திரமா இருக்குமா? என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, இப்படியே விட்டா நம்ம மோசம் போயிடுவோம். சொத்தால அந்த சரண்யா பேர் எழுதி வச்சு நம்மள ஓட்டாண்டியாக்கி தெருவில் நிறுத்திடுவாரு.
அதுக்கு?
அதனால நம்ம சுதாரிச்சுக்கணுன்றேன்.
இப்ப என்ன பண்ணலாங்கிறீங்க?
அப்பா கிட்ட எப்படியும் அந்த பத்திரத்தை கையெழுத்து வாங்கிடுங்க.
அப்பாவுக்கு தெரியாமலா?
என்னடா மடத்தனமா பேசிட்டு இருக்க? பின்ன என்ன உண்மை சொல்லியா வாங்க முடியும்?
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இது உனக்கே நியாயமா தெரியுதா?
டேய், இந்த விஷயத்துல நியாய அநியாயம் பார்த்தா நம்ம படைக்க முடியாது, புரியுதா? சில விஷயங்களை மறைமுகமாக தான் செஞ்சு முடிக்கணும், வேற வழியே இல்லை.
அப்பாவை பத்தி உனக்கு தெரியும்ல, அவரை ஏமாத்தினா கையெழுத்து வாங்க முடியாது.
நீ நினைச்சா முடியும், ஏன்னா உன் மேலதான் அப்பாவுக்கு நம்பிக்கை ஜாஸ்தி.
அந்த நம்பிக்கையை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாங்கிறேன். அண்ணே, நிலைமையை புரிஞ்சுக்கோ, நம்மளை நாம தான் காப்பாத்தி ஆகணும்.
என்னடா யோசிக்கிற? இதுல யோசிக்க எதுவுமே இல்லை. நம்ம உரிமையை நாம தான் காப்பாத்திக்கணும். That's it. என்ன சொல்ற?
ஓகேடா, நீங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்க தான் செய்யுது. எப்படியாவது அப்பாட்ட கையெழுத்து வாங்கிடுற.
ரைட், ஆல் the best. கேர்ஃபுல்டா.
ம்.
என்னப்பா?
ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ்க்கெலாம் நீங்கள் குவார்ட்டர்ஸ் கட்டி தரலான்னு முடிவு பண்ணியிருந்தீங்களா?
ஆமா, அது சரண்யாவோட ஐடியா. ஆனா அது சரி வரல, அதான் அந்த ஐடியாவை அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். என்ன விஷயம்?
அது யார் ஐடியான்னு தெரியாதுப்பா, ஆனால் ரொம்ப நல்ல ஐடியா. இது பர்சனல் கோவத்துலேயோ இல்லை வீராப்புலையோ இந்த ஐடியா வேஸ்ட் ஆகக்கூடாதுப்பா. இதை நம்ம எடுத்து செஞ்சா மற்ற கம்பெனிஸ்க்கெலாம் நம்ம ரோல் மாடலாக இருப்போம்ப்பா.
நீ சொல்றது கரெக்ட் தான். அந்த இன்டென்ஷன்ல தான் ப்ளூ பிரிண்ட்டுங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஐடியாவை ட்ராப் பண்ணும்.
நடந்தது நடந்து போச்சுப்பா. யார் மேலே தப்புங்கிறத விட்டுடலாம்ப்பா. இமீடியட்டாக இந்த வேலையில் இறங்கிடலாம்ப்பா. ஏன்னா ஈஸி இன்ஸ்டால்மெண்ட்டு வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்டு, ஒர்க்கர்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கப்பா. ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ரொடக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகிடும்.
உன்னோட ஆர்வம் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த இன்டென்ஷன்ல தான் சரண்யாவும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னா. ஆனா என்ன பண்றது, எதுவும் சரியா நடக்காம போச்சு. ஃபேக்டரிக்கு பக்கத்துல ஏதாவது இடம் இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாப்பா.
அப்போ ஒண்ணு செய், நமக்கு தெரிஞ்ச புரோக்கர்ஸ் எல்லாம் காண்டாக்ட் பண்ணு. பக்கத்துலயே ஏதாவது இடம் இருந்தா வாங்கி போட வழியை பாரு. இந்த பொறுப்பை நீ எடுத்து செஞ்சா உன் தம்பிங்க கிட்ட இருந்து எதிர்ப்பு வராது. அது பெரிய விஷயம் இல்ல.
பாவம் பாவனுங்க, முன்ன மாதிரிலாம் இல்லைப்பா, ரொம்ப மெச்சூர் ஆகிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பா மனசை புண்படுத்தவே கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கானுங்கப்பா
Is it? அப்படி நடந்தா நான் தான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சரிங்கப்பா, நான் லேண்ட் வாங்குற மேட்ரை இன்னைக்கே ஆரம்பிக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடும். அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும்ப்பா. அதான் என்னோட லட்சியமே.
ஆல் தி பெஸ்ட்.
தேங்க்ஸ்ப்பா.